எல்லோருக்கும் வணக்கம். 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருவோணம். அன்றைய தினம் கோயமுத்தூர் கொடிசியா நகரில் அமைந்துள்ள திருப்பதி வெங்கடேச பெருமாள் ஆலயத்திற்கு நாங்கள் குடும்பத்தோடு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அன்றைய தினம் வாமனர் ஜெயந்தி. பகவான் விஷ்ணு பூலோகத்தில் வாமனனா அவதாரம் செஞ்சார். மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்டார். மூன்றாவது அடியை அவருடைய தலையிலேயே வைத்தார் அல்லவா? அந்த காட்சியை, அதாவது உலகளந்த பெருமாளாக மகாபலி சக்கரவர்த்திக்கு தரிசனம் கொடுத்து மோட்சத்தையும் கொடுத்தார். அந்த அவதார சரித்திரத்தை கோவை கொடிசியா வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் பணியாற்றும் பட்டாச்சாரியார் பிரத்யுமனன் விவரிக்க கேளுங்கள்.
வெங்கடநாதா கோவிந்தா. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் இன்றைய தினம் ஸ்ரவண துவாதசி விஷ்ணு பஞ்ச தினத்துல மகாவிஷ்ணுவே சாட்சாத் வாமனனாக அவதரித்த திருநாள் இன்றைய தினம் ஓணம் பண்டிகை. பெருமாள் துவாதசி விஷ்ணு பஞ்ச தினம்னு 5 நாள் ஒரு மாசத்துல ரொம்ப விசேஷம். அதுல 2 துவாதசி, அமாவாசை, பௌர்ணமி, ஸ்ரவணம் சொல்லக்கூடியதான பெருமாளுடைய திருநட்சத்திரம். அதுல இந்த ரெண்டும் சேர்ந்து வர்றது, ஸ்ரவணமும் துவாதசியும் சேர்ந்து ஆவணி திருவோணம் எம்பெருமான் மகாபலிக்கு தரிசனம் கொடுப்பதற்காக பிறந்த நாள் இன்றைய தினம். நம்ம பெருமாள் முதல் தடவை திருவிக்கிரமனாக ஓங்கி உலகளந்த பெருமாளாக காட்சி கொடுக்கிறார். ஆச்சரியமான ஒரு சரித்திரம். எத்தனையோ பல லட்சம் அவதாரம் நாராயணன் அவதரிக்கிறார். அவதாரம் என்பதற்கு இறங்கி வருவதுன்னு பொருள். மேலிருந்து பகவான் இந்த பூலோகத்திற்கு இறங்கி வருவதாக அர்த்தம். அதுல வாமன அவதாரம் ரொம்ப ரம்யமான அவதாரம், ரொம்ப ரசமான ஒரு அவதாரம். பெருமாள் அதிதி கஷ்யபர்னு சொல்லி இருவருக்கும் புத்திரனாக வந்து பிறக்கிறார். அதுவும் ஏதோ 10 மாசம் அம்மா வயிற்றுல கர்ப்பம் தரிச்சு அதெல்லாம் நமக்கு. ஆனா தேவாள் முனிவர்கள் இவாள்லாம் நினைச்சா அப்படி நினைச்ச மாத்திரத்திலே பட்டுன்னு வந்து நிற்பான். மகாபாரதத்துல வேதவியாசர் இருக்கார் இல்லையா, அவர்லாம் அவளுடைய தாயார் நினைச்ச உடனே வந்து நிற்கிறார். எப்ப எப்பெல்லாம் நீ என்ன நினைக்கிறியோ அப்பெல்லாம் வருவேன் அம்மாங்க. பையனா பாவிக்கல, ரூபமே வேதவியாசரா வந்து நிற்கிறார். அவ அம்மா நமஸ்காரம் பண்றா, வேதவியாசரனே வாடா செல்லம்னு அடியில அள்ளி தூக்கி மடியில வச்சுக்கல. சாட்சாத் எப்பேற்பட்ட மூர்த்தி அவர்.
வியாசரூபாய விஷ்ணவே, விஷ்ணுரூபாய வியாச, சாட்சாத் மகாவிஷ்ணு தான் வேதவியாசர், அது ஒரு அவதாரம். ஆக அதுபோல எம்பெருமான் வாமனனாக அவதாரம். மகாபலி ஒரு ஆச்சரியமான ஒரு அரக்கர் குலத்துல பிறந்த நல்லவன். ஒரே ஒரு துர்குணம் அவன்கிட்ட இருந்தது. மூணு நல்ல குணம் இருந்தது. தர்மவான், வதான்யன், சொன்ன சொல் மீற மாட்டார், சத்தியத்தின் வழி தர்மத்தின் வழி நடப்பவர். மூன்றாவது பிரம்மண்யன், மற்றவாள மதிப்பான். முதல்ல குழந்தையா இருக்கட்டும் பெரியவாளா இருக்கட்டும் வாங்கோன்னு அழைப்பான். அப்பேற்பட்ட மகாபலியை பார்க்க நாராயணன் வாமனனாக வரார். தானம் வாங்கிக்கிறதுக்குன்னே எடுத்த ஒரு அவதாரம் இந்த வாமன அவதாரம். யாராவது நாம போய் யார்ட்டையாவது கேளுன்னு கூனி குறுகி போயிடுவோம் நாம. ஏன்னா அவ்வளவு பெரிய விஷயம், ஒருத்தன்ட்ட போய் தேகி நிக்கிறது இருக்கே, அதை விட ஒரு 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 இதான விஷயம் உலகத்துல எதுவும் கிடையாது. அவன் கொடுக்குறான் கொடுக்கல, அப்புறம் போய் நிக்கிறோமே, ஒருத்தர் வாசல்ல போய் நிக்கிறோம், ஒரு ஜாப் நடக்கும்னு இன்டர்வியூக்கு போய் உட்கார்ந்துக்கிறோம், நிக்கிறோம். என்னடா நாம எம்டியா இருந்து நாம 10 பேருக்கு வேலை கொடுக்கணுமேங்கிற ஒரு தாட் மைண்ட்ல ஓடும். ஆனா பகவான் அதே எந்த குலத்துல தானம்ங்கிறது ஒரு குலம், அந்த குலத்துல பிறந்து பெருமாள் சம்ஸ்காரங்கள் யஜ்யோபவீதங்கள்லாம் பூர்த்தியாகி சம்ஸ்காரங்கள்லாம் ஆகி வேத அத்தியனங்கள்லாம் ஆகி தானம் வாங்குற தகுதிக்கு தன்னை ஏற்படுத்தியுண்டு எம்பெருமான் அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய ராஜ்ய சபை யஜ்யசாலையில பிரவேசிக்கிறார். அப்படி ஜிலு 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 ஜிலுன்னு கட்டை முட்டையுமா ரோசி லிப்ஸ் சப்பி சீக்ஸ் பெருமாளுடைய அழகு இருக்கே, காண கண் கோடி வேணும். கையில கமண்டலு கொடை, மேல மேக்கலை எல்லாம் போட்டுண்டு எம்பெருமான் அப்படி கிளம்ப போறார். மகாலட்சுமி அங்கேருந்து கேட்கிறா, என்ன ஓய் நீ ஸ்ரீநிதியாக நான் இருக்கேன் உங்க கூட, உங்க மார்புல நான் உட்கார்ந்திருக்கேன், போயும் போய் இவன்கிட்ட போய் தேகின்னு போய் நிக்கிறீரே சுவாமி, என்ன என்னன்னு கேட்கிறார். ஏண்டி நான் போய் என்ன மிச்ச வண்டியா நிக்கிறேன், அவன் கொடுக்க தகுந்த வண்டி, அவனுக்கு அந்த யோக்கியதை கொடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொடுக்க தானம் பண்றவாளுக்கு நாம வாய்ப்பு கொடுக்கணும்னு பகவான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவருக்கு தரார் மகாபலிக்கு. நீ அமைதியா இரு, நான் போயிட்டு வரேங்கிறார். சரி, உனக்கே தராமத்தேன்னா அவன் எப்பேற்பட்ட ஆள், நானும் வருவேங்கிறார் மகாலட்சுமி. யார் ஒருத்தர் தான தர்மங்கள் பண்றார்களோ அவர்கள் மீது மகாலட்சுமியினுடைய கடாட்சம் பரிபூர்ணமா கிடைக்கும் படும். ஒரு 5 மினிட்ஸ்ல முடிச்சுடுறேன், ரத்தன சுருக்கமா. இந்த அலங்காரத்தை பத்தி 1 இயர் லட்சம் அடிக்கலாம். அப்பேற்பட்ட அலங்காரம், அப்பேற்பட்ட வாமன ஜெயந்தி இந்த ஜெயந்தி.
ஆக சுவாமி சரின்னு கிளம்பிட்டார். மார்பில் உட்கார்ந்து இருக்கா, மேக்கலையினால மார்பை மூடிக்கிறார் பெருமாள். மூடிண்டு அது வேற விலகிட போறதேன்னு அதையும் இழுத்துண்டு அப்படி ஆடி அசைஞ்சு வரார் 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 வரார். கிட்ட நெருங்க நெருங்க அந்த யஜ்ஞசாலையில இருக்கக்கூடியதான ரித்விக்கெல்லாம் நெய்ய சுக்கஸ்ரவத்தினால அப்படி ஸ்வாகான்னு ஆகுதி இடுவா. அதை போய் அவர் வாமனன் வந்த அழகா பார்த்து ஆஹா ஆஹா ஆஹான்னு யஜ்ஞம் நடக்கிறதா. வர்றவன் யார்தான்னு அவளுக்கு தெரியல. அந்த மாதிரி பெருமாள் சங்கல்பம். மகாபலிக்கும் சுக்கராச்சாரியாருக்கும் தெரிஞ்சுடுத்து. மகாபலி பார்த்து ஆஹா, எப்பேற்பட்ட நம்மளுடைய ராஜ்யசபைக்கு ஸ்ரீமன் நாராயணனே வரான்னு ஒரு பெருமை, ஒரு ஏத்தம் மார்த்தட்டிக்கிறார். கிட்ட வந்து நிற்கிறார். எங்கேருந்து வரேன், என்ன வேணும், என்ன ஏது, எனக்கு கிடைக்குமா இங்கன்னு வாமனன் கேட்கிறார். என்ன வேணும் சொல்லு. அகண்ட பாரத தேசம் வேணுமா? வேண்டாம். மகாராஷ்டிரம் வேணுமா? தமிழ்நாடு வேணுமா? கேரளம் வேணுமா? என்ன வேணும்? பாகிஸ்தானம் வேணுமா? சரி, இதை விடு, இதெல்லாம் சுண்டக்கா. வான்லோகம் வேணுமா? இதுல என்ன தெரிகிறது? மகாபலி வான்லோகத்தையும் கேப்சர் பண்ணிட்டார், தன் குடைக்கு கீழே கொண்டு வந்துட்டார். என்ன, அந்த இந்திரன் சீட்டுல உட்காரணும்னு ஆசை. அதற்கு ஒரு ஏதோ ஒரு யாகம் உண்டு, அது பண்ணினா நாமளும் போய் வேணா இந்திரன் சீட்ல உட்காந்துக்கலாம். ஆனா அது பண்றதுக்கு சாமானியமான விஷயம் இல்லை. 99.99% முடிஞ்சிடும். அந்த 1%ல இந்திரன் வேலையை காமிச்சு விட்டுருவான், நம்ம மேல டைவர்ஸ் பண்ணிடுவான் நம்மள. ஆக இதை இவர் அந்த மாதிரி அசைக்க முடியாத இந்திரனுக்கு தெரியும். உடனே என்ன வேணும்னு வாமனன்ட்ட கேட்க, எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிறார். அப்படி இருந்தும் நான் உன்கிட்ட ஒண்ணு கொடுத்ததுக்கு அப்புறம் நீ அதை 10 பேருக்கு தரணுமே தவிர மிச்சவன்ட்ட தேகின்னு போய் நிக்க கூடாதுங்கிறார் மகாபலி சக்கரவர்த்தி. அந்த ஆணவம், அந்த தலகனம் கூடாது. அதை அழிக்க பகவானுடைய இந்த அவதாரம். அதெல்லாம் எதுவும் வேண்டாம் பிரபு, மூவடி நிலம் கொடுங்கிறார். கேள் தரேன் அப்படிங்கிறார். அப்படி இருந்து அந்த பிஞ்சு பாதத்துல என்னத்த 3 அடியில் நீர் அளக்க போறேங்கிறார். அப்போ தன்னுடைய ஆத்துக்காருக்கு தானம் கொடுக்க போறாருன்னு மகாலட்சுமிக்கு தெரிஞ்சுடுத்து அந்த மேக்கலைய திருவடியினால் ஒரு தட்டு தட்டினாளாம். அந்த மகாபலி மீது தன்னுடைய அருள் கட்டாட்சத்தை வாரி அழைவிட்டா மகாலட்சுமி. சுக்கிரன் பார்த்துட்டார், எல்லாம் பயலே வந்தவன் பிராமணன் இல்ல மகாபலி, பி கேர்ஃபுல்ட்டார், கொடுக்காத, இங்க நித்தியாவது கிளம்பி போயிடுட்டார். சுவாமி நீர் போய் ஓரமா யாகம் பண்ணுட்டான். யார? சுக்கிரனை. விந்தியாவளின்னு மகாபலியினுடைய ஆத்துக்காரி தீர்த்தத்தை எடுத்துட்டு அவள் அந்த கமண்டலுனால தாரவார்க்கு ரெடியா இருக்கா. அப்படி இருக்கணும் ஒவ்வொருத்தருடைய தர்ம பத்தினிகளும் அவாவா கணவர்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணும் பொழுது கையை பிடிச்சி இழுக்கப்படாது, இன்னும் கொடுங்க, ரெண்டு சேர்த்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
விந்தியாவளி மாதிரி. ஆக அப்படி தானத்துக்கு ரெடியா இருக்கும்போது அந்த துவாரத்துல வந்து சுக்கிரன் உட்கார்ந்து விட்டார். பெருமாளுக்கு கைக்கு பேரே சக்கர கையோன்னு பெருமாளுக்கு ஒரு பேர் உண்டு. பவித்திரத்தினால கண்ணை ஒரு குத்து குத்தினாரோ இல்லையோ, ஓடிட்டார் சுக்கிரன். முதல் அடி பூலோக பரியந்தம் பூரா எம்பெருமான் நடந்துட்டான். ரெண்டாவது அடி முதல்ல திருவடியினால அலர்ந்த சந்தோஷத்துல உடனே உற்சாகம் விஸ்வரூபம் இடது திருவடியை தூக்கினாராக்கும் வான்லோகம் பிரம்மலோக பரியந்தம் டம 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 டமன்னு ஜாம்பவந்தன் டமாரம் இசைக்க சாட்சாத் யாருக்கும் கிடைக்காத திருவடி வர்றதுனா எம்பெருமானுடைய திருவடி வர்றது. ஜபம் பண்ணாலோ தவம் பண்ணாலோ யாகம் பண்ணாலோ யஜ்யம் பண்ணாலோ கிடைக்காத திருவடி வர்றது. வந்து பாத பூஜனம் பண்ணுங்கோ, பாத சேவை பண்ணுங்கோ, அந்த திருவடியை கண்ணினால பார்க்கவாது செய்யுங்கோன்னு ஜாம்பவான் டமாரம் அடிக்கிறார். பிரம்மா தன் கமண்டலவுல உள்ள தீர்த்தத்தினால எம்பெருமானுக்கு பாதாபிஷேகம் பாத பூஜை பண்றார். நாராயணா மாதவா ரிஷிகேஷா வாமனா திரிவிக்ரமான்னு பிரம்மன் அர்ச்சிக்க ஆரம்பிச்சுட்டார். அந்த திருவடி வாரம் வழிந்து ஓடின தீர்த்தமானது வேகம் தாங்க முடியாமல் பூமியை நோக்கி வர்றது. பரமேஸ்வரன் பார்த்தார், எனக்கு அந்த தீர்த்தம் வேணும்னு தன் ஜடாமுடி தன்னுடைய சிரசுல தாங்கிக்கிறார். பூமிக்கு வர்றதுங்கிறது செகண்ட் ரீசன். ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன? பகவானுடைய திருவடி தீர்த்தம், நாராயணனுடைய தீர்த்தம் அது. அவர் நினைச்சா கையில பிடிச்சிருக்கலாம், இந்த கையில பிடிச்சிருக்கலாம், நம்மள மாதிரி ஃபால்ஸ் மாதிரி தீர்த்தத்தை இப்படி அஞ்சு அருவியா விட்டுருக்கலாம். பெருமாளுடைய தீர்த்தம்னு எண்ணி பரமேஸ்வரன் சிரசுல தாங்கிக்கிறார். மூன்றாவது அடி எங்க மகாபலின்னு கேட்ட மாத்திரம் ஞானம் பிறந்துடுத்து, அகங்காரம் அழிஞ்சுடுத்து. எங்கடா பயலே கொடுக்குறேன்னு பெருமாள் ஒரு அதட்டு அதட்டினாரா இல்லையா? பிரபோ உனக்கு மூவடி நிலம் தரேன்னு சத்தியம் பண்ணிருக்கேன், என்ன நீ சத்தியவானாக ஆக்கணும்னு பெருமாளை நமஸ்கரிச்சானா இல்லையா? பிரகலாதன் ஓடி வந்துட்டார். தாத்தா இல்லையா அவர் ஓடி வந்து பிரபோ அங்க பிரம்மா பாத பூஜை, இங்க பிரகலாதன் பாத பூஜை பெருமாள் திருவடிக்கு கீழே. ஆக வந்து கேட்டார். பெருமாளுக்கு உச்சி குழுந்துடுத்து, வா கிட்டன்னு சொல்லி அவனுடைய சிரசுல பொன்னான திருவடிய மணிமுகுடமாக அப்படியே வச்சு ஒரு அழுத்து. கொல்லல. பிரகலாதன் வம்சத்தை கொல்ல மாட்டேன்னு பெருமாள் சத்தியம் பண்ணியிருக்கான், வதம் பண்ண மாட்டார். அப்படியே அழுத்தி அதல பாதாளத்துல இன்னைக்கும் துவார பாலகனாக செக்யூரிட்டி டியூட்டி பார்த்துட்டு இருக்கா. மகாபலி கிடையாது, சிவன் நாராயணன். மகாபலி ரத்ன கச்சிதமான சிம்மாசனத்துல ஏறி உட்கார்ந்துண்டு அவர் ராஜ்யத்தை ஆண்டுட்டு இருக்கா அதல பாதாளத்துல. நாராயணனும் அங்க கும் இருட்டுல கதவுல கதவு ஓரம் கதையை இப்படி பிடிச்சுண்டு. காரணம் என்ன தெரியுமா? பகவான் இடத்துல தன்னை கொடுத்துட்டான் முழுசா. ஒரு வைரம் இருக்கு உங்கள்கிட்ட, ஒரு தங்கம் இருக்குன்னு யாரு பாதுகாப்பு? அதுக்கு ஒரு ஆளை அலாட் பண்ணுவேளா? நீங்க தான் பார்த்துப்பீங்க யார்கிட்ட இருக்கோ. அந்த மாதிரி பகவானுடைய சொத்து மகாபலி, அவனை பகவான் ரட்சிக்கிறார், காக்கிறார். இப்படி இப்பேற்பட்ட விசேஷமான சரித்திரம். இந்த மூவடி நிலம் பெருமாள் அளந்தது, திருப்பி வாமனனாக மாறி குட்டி பிஞ்சு கட்டிதானே வந்தது. அதுக்கு சந்தோஷம் தாங்கலையாம். நினைச்சது கிடைச்சது. பார்த்தா எம்பெருமான் சங்கத்தை அப்படி தியானிச்சார், வந்து நின்னது கையில பவழவாயை எடுத்து அதுல வச்சு சங்கத்வானம் பொல்லுன்னு பண்ணினாரோ இல்லையோ, அது ஆனந்தத்துக்கு பேரானந்தமா இருந்ததாம். இப்பேற்பட்டதான இந்த மகாபலி சரித்திரத்திலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பகவானை நாம் சரணாகதி பண்ணணும். பண்றதுல என்ன சுவாமி? கையை கூப்பி அவன் நாமாவை சொன்னா போதும், அதுதான் சரணாகதி. ரெண்டாவது மூணு குணங்கள்: சத்தியம், தர்மத்தின் வழி நடக்கிறது, சொன்ன சொல் மீறாம இருக்கிறது, மிச்சவால மதிக்கிறது. இந்த மூணு குணம் எவரிடத்துல இருக்கோ சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் தேகின்னு கேட்டு வந்து நிற்பான் நம்ம இடத்துல. இது உண்மை. அந்த ஒரு குணத்தை தவிர எக்ஸப்ட். அந்த மாதிரி தான தர்மம். மூன்றாவது என்ன? தான தர்மங்கள் யாருக்கு பண்ணணுமோ முடிச்சுட்டேன், ஒரு ரெண்டே நிமிஷம். யாருக்கு பண்ணணுமோ அவர்களுக்கு பண்ணி அவர்களுக்கு அது உபயோகமா இருக்குதே ஆனால் மகாலட்சுமியினுடைய கடாட்சம் அவர்கள் மீது படும். அவர்கள் என்ன கொடுத்தாலும் அதை விட 1000 டைம் மல்டிபிள் ஆயிடும். அதே தான தர்மங்கள் தேவையற்றவர்கள் வீணா யாருக்காவது கொடுக்குறான்னு வைங்கோ, யூஸ்லெஸ்ஸா, மகாலட்சுமி முகத்தை திருப்பிடுவா, அடுத்து அவனுக்கு தரித்திரத்துல திளைச்சிருவான். ஆக இப்பேற்பட்டதான மகாபலியினுடைய சரித்திரம். நம்ம பெருமாள் இன்னைக்கு அந்த திரிவிக்ர வாமனனாக, திரிவிக்ரமனாக, ஆபரணங்கள் பூஷணங்கள் பட்டு பீதாம்பரதாரியாக அந்த குழந்தை சங்கம் எடுத்து ஊதினது. அதனால அந்த சங்கம் பாஞ்சசன்யம்ங்கிற சங்கம். இன்னொரு காலகட்டத்துல பெருமாள் எடுத்து ஊதினார் சங்கு, அது எல்லாருக்கும் சேர்த்து சங்கு ஊதிட்டார். மகாபாரத குருக்ஷேத்திரத்துல அத்தனை பேருக்கும் அவர் என்ன பண்ணார், வாயில வச்சு ஊதினாரா இல்லையா, அத்தனை பேர் உயிர் போயிடுத்து. சும்மா அப்ப நடந்தது ஜஸ்ட் அ கேம், அவ்வளவுதான். பெருமாள் அப்பயே ஏற கட்டிட்டார், இந்தா பீஷ்மா you out, A Guru Drona you too out அப்படின்ட்டார். கர்ணா, ஆமா, எல்லாரும் பெருமாள் அப்பேற்பட்ட சங்கத்வானம் அது வேற, இது ஆனந்தத்தினுடைய சப்தம். அவருக்கு ரெண்டு குழந்தை, யாருக்கு? வாமனனுக்கா? மகாபலிக்கு. நமுச்சின்னு பேரு. பார்த்தா அவன் எங்க அப்பாவையா நீ ஏமாத்துற, பெருமாள்கிட்ட அடிக்க வந்தான். ஓ ரெண்டாவது அடியில உலகத்தை அளக்க கால திருவடியை தூக்குறார் இல்லையா, அவனை ஒரு கிக்கு இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கான் மேல. மூணா இன்னொரு ஒரு பொண்ணு அவளுக்கு உண்டு. தலைவிரி கோலமா இந்த வாமனன் வந்ததை பார்த்து இந்த குழந்தைக்கு மாரோடு அணைச்சி பால் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா, அதை பகவான் நிறைவேற்றினான். தலைவிரி கோலமா ஆசைப்பட்டா தண்டனையும் கொடுத்தான். எப்படி கிருஷ்ணாவதாரத்துல அந்த அம்மா பூதனையா பிறந்து பால் அது அவளை அமுதூட்டி பாலும் குடிச்சு உயிரோட சேர்த்து குடிச்சுட்டான் கண்ணபிரான். அதனாலதான் பெரியவா சொல்லுவா, தலைவிரி கோலமா இருக்காதீங்கோ ஆத்துலம்பா. அதற்கு அவ ஒரு எக்ஸாம்பிள். இப்படி பேர்பட்ட சரித்திரம். இவ்வளவு நேரம் பெருமாளை அவர் முன்னாடி அவர் இடத்துல நின்னு காது குளிர இந்த விஷயங்கள்லாம் கேட்டேன். செல்போனை பார்க்காம அப்படி அக்கம் பக்கம் பார்க்காமல் உங்க கவனத்தை எம்பெருமானது சரித்திரம் அவருடைய வாமன அவதாரம் பூரா கேட்ட உங்களுக்கு அடியேன் ஒரு நமஸ்கரிக்கிறேன். இந்த காலத்துல ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணா பெரிய விஷயம். காலில் வெந்நீரை ஊத்திட்டு வரோம் கோவிலுக்கோ அப்படி இப்படி நிறைய இடங்கள்ல போகும்பொழுது. ஆனா பயபக்தியோடு பெருமாளுடைய சன்னிதானத்துல நின்று பெருமாளை தரிசனம் பண்ணியிருக்கேன். கால் பலப்படும். கோர்ட்டு கேஸு ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்னு பெருமாள் நம்மளை எட்டியே பார்க்க வைக்க மாட்டார். சத்தியம். கற்பூரஹாரத்தி ஆப்புறது சின்ன கோவில், பெரிய பெருமாள், உலகளந்த பெருமாளா. எதனால கிரீடம் சாஞ்சிருக்கு? திருவடியை தூக்கினா ஆட்டோமேட்டிக்கா உங்க பாடி சாயும். நாங்க சாத்தல, அவர் சாச்சுட்டார். ஆமா, ஆபரணம் கூட அந்த மாதிரி தான். வேணும்னா ஆத்துக்கு போய் தனியா ரூம்ல உங்க காலை எந்த காலம் அந்த காலை தூக்கி பாருங்க, உங்க பாடி டுவர்ட்ஸ் ஆப்போசிட்டா டர்ன் ஆகும், சாயும். ஆமா, அவரை மாதிரிலாம் தூக்காதீங்க, யோகா பண்ணாதான் அதெல்லாம் முடியும், அது அவனாலதான் முடியும். சரி, கற்பூர ஆரத்தி ஆனதும் ஆரத்தி எடுத்து ஊத்திட்டு தீர்த்த பிரசாதம் வாங்கிட்டு பிரதட்சணமா வந்து வடக்கு வாசல் நுழைந்து இந்த அனுதினமும் பெருமாளுக்கு பூர்ண பாத்திரமா தனிக நிவேதனமானது. என்ன முடிகிறதோ நிறைய பெருமாளுக்கு செய்யணும்னு நினைங்கோ, என்ன முடிகிறதோ கொடுங்கோ. இந்த புரட்டாசி 4 சனிக்கிழமையும் கோலாகலமாக நடக்கிறது. சனிக்கிழமைக்கு பூஜைக்கு கொடுக்கணும் பிரியப்படுற பக்தாள் வஸ்திரத்துக்கோ புஷ்பத்திற்கோ பிரசாதத்திற்கோ மங்கள வாத்தியத்திற்கோ சமர்ப்பிக்கலாம். இந்த சனிக்கிழமை பூஜை விஷயமா அடியேன்ட்ட கேளுங்கோ. அன்னதான கைங்கரியத்திற்கு அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுங்கோ. வெங்கட்ரமணா கோவிந்தா, திருவேங்கடநாதா கோவிந்தா, அநாத ரட்சகா கோவிந்தா.